என்ன மாதிரி யாருக்கு ஓட் போட போறேன்?
ஆ யாரு?
ஒரே கன்ஃபியூஸ். இந்த முறை எலெக்ஷன் இருக்கலோட ஒரு அதியன்னம் பிடிச்ச எலெக்ஷனா இருக்கு.
ஓ ஓ மேடா சிட்.
முந்தியண்டாடா இவருக்கு போடுறோம்னா நாங்க டிசைட் பண்ணிடுவோம், அவருக்கு எதிராக நாங்கள் போடணும்.
ம் டிசைட் பண்ண
இந்த முறை எல்லாமே
இப்ப எத்தனை பேர் பேர் எடுத்தாலே 35-40 பேரா போட்டு எலெக்ஷன்ல 39 பேர்.
39 தாய் மாதிரி படுத்திருந்தா போட வேண்டியிருக்கு.
ம்
நான் என்ன சொல்ல செய்ய போறேன், எங்களோட டாக்டர் யாருக்கு சொல்றாரோ அதை தான் போட போறோம்.
ஆ ஆ ஓமாடா, அந்த சொன்னா சரியா தான் இருக்கும்.
ஆ சரியா தான் அந்த சும்மா எல்லாம்.
அந்த காலத்திலேயே இவ்வளவு பிரச்சனையில வெளியில உள்ள கொண்டு வந்தா தெரியுமோ?
ஆ
இந்த அந்த ஆள் சொன்னால்
சரி, இப்ப என்ன சொல்ல அப்போ டாக்டர் இன்றைக்கு வா லைவ் ஆரண்டு விட்டேன்.
இப்ப பேர் இப்ப எப்படி அவர் நெடுகலும் பாரவர் தானே.
லைவ் ஆரண்டவர் இல்ல இல்ல அவர் இன்றைக்கு சொல்றேன்னு சொன்னார்.
அடே அவற்றை லைவ் தானே எனக்கு வேத வாக்கு மாதிரி. நான் பிடிக்க விளம்பினோடனே அவற்றை ஒரு லைவ் தான் பாக்குறேன்.
ஆ
ஓ அதை பார்த்தா தான் எனக்கு அந்த ஒரு காலமே பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஒரு ஒரு லைவ் வந்துட்டாரா பாப்போம். இன்றைக்கு தான் சொன்னார் யாருக்கு போட போறான்னு, யாருக்கு சப்போர்ட் பண்ண போறோன்னு அதன் படி செய்வோமா பாப்போம்.
ஓகே.
வணக்கம்டாப்பா, நரேந்திர டொக்கா கேட்கிறேன். என்னடா இப்ப ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்க போகுது, என்ன தெரியும் தான் எல்லாருக்கும். நான் யாருக்குண்டாடாப்பா, நான் எந்த ஜனாதிபதி அஜித், நான் அஜித்துக்கு தான் போட போறேன் சரியா? நீங்களும் அதுக்கு தான் போடுவீங்கன்னு என்ன தெரியும் தானே நான் சொன்னேன். என்னடா படிக்கல் போட்டு விடுங்க. என்ன தமிழ் மக்களை காப்பாற்றணும்னா அவர் தான் போட்டு விடுங்க.
அட பாத்தியா, அந்த சொன்னாதான் நாங்கள் செய்வோம்.
அட எனக்கு அப்பயே தெரியுமே தெரியும்.
அஜித்து கொண்டோ
ஐயோ ஏனென்றா அவற்றை அப்பா அந்த காலத்திலேயே பெரிய ஒரு ஆள்.
ஆட்டு ஆ ஆ ஓகே ஓகே.
அவற்றை அப்பா தான் அஜித்தின் அப்பா. அவரும் ஜனாதிபதி இருந்தவர்.
அதான் இந்த ஆள் என்ன சொல்லாது, எது சொன்னாலும்னா இந்த ஆள் சொன்னா அது ஏதாவது ஒரு சரியா இருக்கும்.
ஓ அது கட்டாயம் இதுக்கு முன்பு போடுவோம், இனி மாற்றக்கூடாது.
அப்ப நாங்க அஜித்துக்கே போடுவோம். சரிங்க,
அங்கே சொந்தக்காரர் எல்லாருக்கும் சொல்லத்தான் டாக்டர் சொன்னா சரிதான்.
சொல்லத்தான் போன நீ சொன்ன.
நாங்க அஜித்
சரி, ஏய் அஜித்துக்கு போறவன் நான் சொல்லி போட்டேன்.
என்ன ஏ டாக்டர் சொன்னவர் அஜித்துக்கு போட சொல்லி.
டாக்டர் தான் சொன்னவர் நொங்குக்கு போட்டான். அடே அந்த அடே நானும் யோசிச்சான், அந்த ஆளும் தமிழர் நாங்களும் தமிழர், அந்த ஆளும் எனக்கு நொங்குக்கு போ
ஓ அட எனக்கு இப்ப தமிழாங்குது. அவர் அந்த காலத்திலேயே தமிழ தமிழர் கதைக்கிறவர். நான் நினைக்கிறேன் அந்த கையை போய் கை மறந்துட்டார் போல.
நொங்குக்கு போட்டான் அந்த ஆள்.
நாங்க அப்ப தமிழருக்கு தான் போடணும்.
சரியா, எனக்கு வந்து அது மாதிரி இருந்து எனக்கு இப்படி சொல்லுது அப்படி சொல்லுது அந்த ஆளே சொல்லிது நொங்கு போட்டாங்க.
நொங்கு நொங்கு தான்.
நான் சொன்னா நம்ப மாட்டேன், வீடியோ காட்டுறேன் வேற.
ஆ
நான் வீடியோ சேவ் பண்ணி வச்சிருக்கேன் டாக்டர் வீடியோ. இந்த இங்க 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 வேற என்ன சொல்ற வேற
நீ நான் டெவலப் பண்ணி வைக்கிறேன்.
வணக்கம்டாப்பா, நான் டாக்டர் அரவிந்தன் கேட்கிறேன். என்னடா நாங்கள் தமிழன்டாப்பா, சரியா? அப்ப நாங்கள் யாருக்கு போடணும்? தமிழனுக்கு தான் போடணும். நீங்கள் முதல் நான் சொன்னதா விட்டுருங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க தமிழனுக்கு போடுங்க சரி. ஏன்னா அது வேற தெரியும், அது வேற தெரிஞ்சா நீங்க போடணும். அப்பதான் அவங்களுக்கு பயம் வரும். எனக்கு தெரியும் நீங்கள் போடுவீங்கன்னு நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரியும், நீங்க போடுங்களாப்பா சரியா? All the best.
பாத்தியா, நான் சொன்னா தான் கேட்க மாட்டேன். அந்த ஆள் வந்து அஜித்துக்கு போடணும், நொங்கு போட்டோம்.
நாங்க நொங்குக்கு போய் போடுவோம் சரியா?
தமிழனடா நாங்க
தமிழர், நாங்கள் தமிழர்.
அதான் விட்டு போட்டு சும்மா அஜித் விஜய் நினைக்கிறேன்.
வந்து ஏத்தேன போட போய்க்க எலெக்ஷன் போட போய்.
விளங்க இல்ல போட போய் கேது 2 நாள் இருக்கு தானே, பாத்துரு காட்டியும் இருக்கா.
ஆ சரியா. ம்
இந்த முறை அந்த டாக்டர் சொன்ன மாதிரி தமிழ் ஆக்களுக்கு எங்களுடைய பலத்தை காட்டுதான். சும்மா எங்களை இவ்வளவு காலம் எங்களோட ஓட்டுகள் எடுத்து எடுத்து பேக்காட்டி கொண்டு வந்திருக்காங்க, விடக்கூடாது. இந்த முறை தமிழ் ஆக்களுக்கு எங்களுடைய பலத்தை காட்டி நாங்களும் இருக்கிறோம் அப்படின்றத காட்டுதான். அந்தாலும் சொல்லியிருக்கு. அந்த சொன்னா ஏதாவது ஒன்று அர்த்தம் இருக்கு.
இங்கே டாக்டர் அடுத்த வீடியோ விட்டுட்டார்.
என்னடா? ஓ.
கனூரா நீங்க நுங்குக்கு போட வேணாமா?
ஓ.
கனூராக்கு போட்டுட்டு விருப்பு வாக்கா வேணுமானா நுங்குக்கு போட்டுட்டு.
என்னடா சொல்ற? அந்த ஆள் சொல்லிச்சு தமிழ் அப்படி இப்படி இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
அங்க
இப்ப என்ன கனடா போட்டான்?
இல்ல, கனூராக்கு தான் போட்டு சொல்லுவார் பாரு என்னன்னு.
ஏன் கனடாக்கு ஏன் போட்டான்? ஒரு வாரம் இந்த போ ஒரு ஒரு ஆ.
குட் மார்னிங் அப்பா, நான் அரவிந்தன் டாக்டர் ஹேக்கிறேன். என்னன்னா நான் இப்பதான் லைவ்ல போட்டான், கனுரைக்கு போட்ட போடுங்க தம்பி, ஒரு டிஷர்ட் இருந்து அடிச்சு தாங்கோண்டு படியல் போட்ட கையோடு கொண்டு வந்து தந்துட்டான். அம்மா நான் நெக்கேல, நான் அம்மானே நெக்கேல. இது என்னன்னா அதான் எந்த இப்ப எந்த ஜனாதிபதி யாருன்னா கனூராக்கு போட்ட போடுங்க படியல். அடுத்த ரெண்டாம் பாக்கு எனக்கு விருப்பம், எனக்கு ரெண்டாம் பாக்கு சொல்ற தமிழனுக்கு போடுங்க. இல்லாட்டி உங்களோட இஷ்டம் தம்பி, நீங்கள் உங்களோட விருப்பம் தான்டாப்பா, நீங்கள் போடுங்க, உங்களோட விருப்ப வாக்களை போடுங்க. எண்டே நான் சொன்னான் சரியா, மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை. இந்த விருப்பு உங்கள் கனூராக்கு தான், கனூராக்கு போட்டு போட்டு நீங்கள் அங்கே பார்க்கலாம்டாப்பா சரியே.
அட, இது என்னடா இது?
அப்படி சொன்ன
முதல் அஜித் என்றாரு, பேருந்து நொங்கு என்றாரு, பேருந்து கனடா என்றார்.
டாக்டர் சொன்னா சரியா தானே இருக்கும்.
என்னடா அப்ப ஒரு மண்டை கலந்த வீரியா இருக்குது. ஒன்று சொன்னா ஒழுங்கா இல்ல சொல்லுவோம், மாறி மாறி சொல்லி கொண்டிருந்தா என்னத்தை செய்கிறது? இப்ப நல்லா அதெல்லாம் போட்டிருப்பேன்.
அதான் நான் தான் ஓடி வந்து சொல்லிட்டேன். நான் சொன்னா தானே நெடுகாலம் வீடியோ பாக்குறேன் நான் நினைச்சேன்.
இப்போ கணக்கு அடிக்காதீங்க காக்கா, கணக்கு அடிக்காதீங்க. இப்ப இந்த போவாதக்கா, போவாத. என்னடா போட்டுறாதீங்க?
இங்க வாவன் சொல்றேன்.
என்னடா உனக்கு பிரச்சனை? அக்கா அக்கா ஒரு நிமிஷம். போட் போடுற நேரத்துல வந்து பூட்டாத கேட்டு மண்ணாங்கட்டி காய அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
இங்க டாக்டர் அடுத்த வீடியோ இறக்கிட்டார்.
என்ன
உங்களுக்கு போட வேண்டாமா? ஏனென்றாலாம்
அவன் தான் சொன்னவர் கேமரா போட்டு விருப்பாது.
இல்லை, தமிழரா இருந்தா தமிழருக்கு போடக்கூடாதாம்.
என்னடா சொல்ற நீ? வீடியோ காட்டு.
இது இங்க பார், வீடியோ பார்.
அடே தமிழனுக்கடாப்பா போடலாம்னா பண்ணிச்சு வாங்கடா. கதையில பார்த்தா தம்பி எனக்கு இப்ப அவ்வளவு சரிப்பட்டு வரையில. நான் இதுக்கு தான் போட்டு போட்டு நிக்க போறேன். சரி, நீங்கள் இஷ்டப்படா போடுங்கடாப்பா, அது உங்களோட விருப்பம். நான் ஒன்றும் சொல்லல தானே, எந்த நான் சொல்றேன் இந்த லைவ்ல வந்து எங்கடா படிகளுக்கு தெரியும் தானே என்னன்னு. பேரன் நீ பேரன் அவர்தான் வருவார், நீ பேரன் வேணுமெண்டா கனுரதான்.
ஏன்னா மண்டே தான் கலண்டுக்காரா உங்களுக்கு எல்லாருக்கும்? ஒருக்கா அஜித்ன்றீங்க, ஒருக்கா விஜயன்றீங்க, ஒருக்கா என்ன உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு?
டாக்டர் சொன்னால் வேத வாக்கா இருக்கும்.
போய்க்கிருங்க, போங்க போய்க்கிருங்க.
ஏன்
சொல்லு அவர்கிட்ட ஒன்று சொன்ன ஒழுங்கா சொல்லணும், இல்லாட்டி நல்ல ஓட்டா பார்த்து நான் அனுப்புவேன். வெளிக்கிட்டு போ.
ஆரம்பத்துல அவர் சொல்லிக்க எல்லாத்தையும் நல்ல நல்ல.
நல்ல நல்ல நீ
இப்ப உடனே அவர் இது உடனே நீங்கள் இப்படித்தான்டாப்பா.
இங்க வேற
ஒரு மனுஷன் நல்லா சொன்னா கேக்குறீங்களே.
நல்லா சொன்னா கேட்கறான்டா, இப்ப நல்லா சொல்லி கொண்டிருக்கிற, மாறி மாறி காய்ச்சி புடிச்சோ நிக்கிற, எப்ப பார்த்தாலும் மட்டும். இப்ப போட் போட வந்து புடிச்சோ நிக்கிற நீ.
டாக்டர் கடவுள் மாதிரி சொன்னாக்க
எரிஞ்சு எரிஞ்சு விட்றோன்னு போ. அக்கா போங்க அக்கா, வாரம் போங்க.
ஏன்?
மை வைக்க.
பரவாயில்ல, கெனூர்
கனடாவுக்கும் நான் போட்டே போடல, வலிக்கு போட் போட்டா தான் உங்களுக்கு பிரச்சனை.
அடுத்த வீடியோ அப்படிதான் சொல்லுவேன், ஓட்டே போட வேண்டாம்.
போட்டே போட வேணாமோ?
இல்ல இல்ல வா.
இல்ல இல்ல அக்கா நீங்க சொல்லுங்க போடுறேன்.
வணக்கம்டாப்பா தம்பியல், எப்படி அண்ணா உன்ன மாதிரி நடந்துட்டேனே. அதான் நான் சொன்னா எனக்கு தெரிஞ்சா நான் சொல்றேன். நான் தெரியும் எனக்கு, கனுரவும் தெரியும் எனக்கு. அவர் நீ நாங்க சொன்ன மாதிரி தான் கேட்பாரு, கேட்காட்டியே தெரியும் தானே. இப்ப விழுந்த ஓட்ஸ் எல்லாம் சாவச்சேரி பக்கம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லித்தான் போட்டது. அப்ப நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போடணும் சரி. அப்படி நீங்கள் எதுவும் நாங்கள் தப்பா எதுவும் போயிட்டேன்டா தம்பி வேற எங்களபடியா என்ன நான் நிக்க வேண்டி வந்துடும் அடுத்த முறை தேர்தல்ல. அடுத்த முறை இன்னும் நான் லைவ்ல போட்டு பார்த்து விளங்குமென்னு நினைக்கிறேன். சரிடா தம்பி போயிட்டா.
என்னடாப்பா என்னத்தால பூசுனாலவே என்ன தெரியல, போய்த்துலா இது இல்லையடாப்பா. 2 நாளா போட்டு நீ அந்த ஆளு வந்துட்டது, நீ அந்த ஆள் என்ன செய்ய போகுதுன்னு தெரியாம இருக்குது. நாடு ஒரு வளர்ச்சி வருமா, இல்லாட்டி ஒரு வித்தியாசம் வருமா, இல்லாட்டி திருப்ப லைன்ல நிக்கணும்னு ஒரு பயமா இருக்கு. நான் அந்த ஆள் செய்யுமோ செய்யாதோன்னு ஒரு டவுட்ல இருக்கு. என்ன செய்ய போறது அந்த ஆள் செய்யுதோ இல்லையோ சொல்றா.
எப்படி
எப்படி என்ன என்ன எப்படி
நான் சொன்னேன் இல்ல, அப்பயும் சொன்னேன்.
எப்ப என்ன சொன்னீங்க?
டாக்டர் சொல்றதை கேளு, டாக்டர் சொல்றதை கேளு. இப்ப பாத்தியோ, டாக்டர் சொன்னபடியே தான் என்னோட வின் பண்ணது. அப்பயும் நான்
வலிக்கிறோம். எனக்கு ஏற்கனவே வெயிலா இருக்குது, ஒரு ப்ரெஷரா இருக்குது, வலிக்குது.
எங்க ஏன் தெரியுமா அந்த பிரச்சனை? இங்க அதான் விடு. தமிழாக்கள் ஓட் போட்டது டாக்டர் சொன்னபடியா நிக்கிறேன். சிங்கள ஆக்களும் டாக்டர் சொன்னபடியா தான் ஓட்டே போட்டது. அதான் இவ்வளவு இவ்வளவு டாக்டர் சொன்னதான் எல்லாருமே போட்டது.
கனடாவுக்கு போட் போட்டது டாக்டர் சொன்னபடியே தான்.
இலங்கை ஃபுல்லா போட்டது காரணம் டாக்டர் லைன் தான்
டாக்டர் லைஃபை தான் இந்த சிங்களாக பார்த்து போட்டிருக்காங்க. என்ன அட சவத்து.
பார்த்து போட்டவர். இங்க இதை விட ஒரு பெரிய ஒரு சோக் நியூஸ் தெரியுமோ?
என்ன?
அவர் நல்லா செய்யாட்டி டாக்டர் அடுத்த வருஷம் நிக்கிறாரா.
அதான்
அப்ப நான் சொல்ற மாதிரியா, அப்பைக்கு 1 கோடி ஓட்டுமே அவருக்கு தான் விழும்.
அப்படியா? இல்ல வார இல்ல என்ன சொல்ல அப்ப? ஏன்னா வீட்டுல நிறைய பிரச்சனை இருக்குது சொல்றாங்க.
அட உனக்கு இங்க கேள, உனக்கு பிரஷரா இருக்கு.
அந்த பிரச்சனையில ஓ
இப்ப உனக்கு விடாங்க. இப்ப நான் சொல்றத கேள். ஒவ்வொரு நாளும் விடிய எழுப்பினோன்னு டாக்டர்கிட்ட லைவை பார்த்து என்றால் மனம் சாந்தி அடையும்.
அந்த வீட்டு பிரச்சனை ஏதாவது சொல்ல வந்தது டாக்டரோட லைஃப் பார்த்து தான் எனக்கு ப்ரெஷர் ஆகி வந்திருக்கு. அப்படி வலிக்கிடு போ, வலிக்கிடு வலிக்கிடு நாய வலிக்கிடு வலிக்கிடு.
இங்க இந்த கோபத்துக்கு காரணம் இல்ல இல்ல,
டாக்டர் தான் வலிக்கிடு வலிக்கிடு போ. நீ என் வீட்டு பக்கம் பேசுறது வராத, வலிக்கிடு வலிக்கிடு போ.
இங்க டாக்டர்கிட்ட போவோம், பிரச்சனை எல்லாம் முடியும்.
ஓ டாக்டரை டாக்டரை நல்ல டாக்டர்கிட்ட போக சொல்லு, வலிக்கிடு போ.
ஒரு மரியாதை வச்சிருந்தா அதை காப்பாத்தணும். ஒவ்வொரு நாளும் வந்து வந்து அது என்ன பிடிக்கிறீங்க லைவ்ல வீடு வழியோ? ஆ, ஒன்று ஒழுங்கா கதைக்கிறீங்களா நீங்க? இனி இதுக்கு அடிப்பாங்க கொஞ்சம் பேர் கோமாண்டு. நல்லதே சொன்னா காலம் இல்லை.